அஸ்ஸலாமு அலைக்கும். சமீபமாக ஒரு தலைப்பு வலைத்தளங்களில் பரவலாக பேசப்படுகிறது. அது என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அதில் அறிவியல் நிபுணர்கள் இறந்த உயிரினத்தை மீண்டும் உயிரோடாக்கி இருக்கின்றனர் என்று கூறுகின்றனர். என்ன இது என்று கவனித்தால், இது சாதாரண வலைப்பதிவோ போலியான செய்தியோ அல்ல. முக்கிய ஊடகங்கள், அறிவியல் தளங்கள், சமூக வலைத்தளங்களில் இது பேசப்பட்டு வருகிறது. மக்கள் உற்சாகமடைந்தனர். இது மனித சமூகத்துக்கான மிகப்பெரிய சாதனை என கூறுகிறார்கள். அவர்கள் பேசியது டயர் ஓல்ஃப் பற்றி. பனிக்கால யுகத்தில் வாழ்ந்த கொடிய காப்பறிவுடன் கூடிய புலி போன்ற நாய் குடும்பத்தைச் சேர்ந்த பழமையான விலங்கு. இது ஒரு பெரிய சாம்பல் ஓல்ஃபின் கிரேவுல்ஃப் பெரிய பதிப்பாகவே நம்மால் எண்ணப்பட்டது. ஆனால் இப்போது அவர்கள் கூறுவது பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அழிந்துவிட்டது, ஆனால் மீண்டும் பூமியில் உள்ளது என்று. இங்கேதான் விஷயம் சிக்கலாகிறது. கவனமாக இல்லையெனில் உண்மை என்னவென்று நமக்கு தெரியாமல் போய்விடும். ஏனெனில் ஆரம்பத்தில் இது சாத்தியமற்றது போல தோன்றுகிறது. ஆனால் அவர்கள் சொல்வதை கவனமாக வாசித்தால் முழுமையாக இறந்த உயிரினம் ஒன்றை உயிரோடாக்கியது என்பது ஒரு போலியான விளம்பரம் எனப் தெரியும். அவர்கள் செய்தது, இன்றைய சாம்பல் வோல்ஃபின் டிஎன் ஏவை எடுத்து சிறிது மாற்றங்கள் செய்து உடல் உருவத்தை மாற்றி மேயும் முடிக்கொண்டு ஒரு உருவத்தை உருவாக்கி இது டயர் வோல்ஃபாக இருக்கலாம் என கூறுகிறார்கள். அவர்கள் தாங்களே சொல்கிறார்கள், இது உண்மையான டயர் வோல்ஃப் அல்ல, இது போலிவமாக உருவாக்கப்பட்ட ஒரு உயிரினம். ஆனால் ஊடகங்கள் சொல்லுகின்றன, அது திரும்பி வந்தது, நாங்கள் சாதித்து விட்டோம். ஆனால் உண்மையில் இது வெறும் செயற்கை உருவாக்கம், உண்மையான உயிரின் மீட்பு அல்ல, உயிரேற்றம் அல்ல. முஸ்லிம்களாக நமக்கு தெரியும், உயிரும் மரணமும் ஜீவவியல் நிலைகள் அல்ல. அவை அல்லாஹ்வின் கட்டளைகள். அவை அவனுடைய கரங்களில் மட்டுமே இருக்கின்றன. டயரோல்ஃப்கள் சாம்பல் ஓல்ஃப்களுடன் நேரடி உறவில்லாத உயிரினங்கள். அவை ஜாக்கல்களோடு தொடர்புடையவை. அவை மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே அழிந்துவிட்டன. எனவே நீங்கள் உருவாக்கும் எந்த உயிரினமும் அது எப்படியெல்லாம் நடந்தாலும் அது உண்மையான டயர் வோல்ஃபாக இருக்க முடியாது. அது அழிந்துவிட்டது, இனமுற்று அழிந்துவிட்டது. அதை மீட்டெடுக்க முடியும் என்பதெல்லாம் பொய்யான காட்சிப்படுத்தல் மட்டுமே. உண்மையில் இறந்த உயிருக்கு உயிர் கொடுப்பது அல்லாஹ்வின் அதிகாரம் மட்டுமே. அவர்கள் தங்களை இறைவன் போன்று காட்ட விரும்புகிறார்கள். ஆனால் இது அறிவியல் அல்ல. இதன் ஆபத்து அவர்கள் உருவாக்கிய போலியான வோல்ஃபில் இல்லை, அவர்கள் மக்களை இது உண்மையான உயிரின் மீட்பு என நம்பச் செய்கிறார்கள் என்பதில்தான் உள்ளது. இது அல்லாஹ்வின் எல்லையை கடந்துவிடும். இதை பற்றி அல்லாஹ் ஏற்கனவே குர்ஆனில் பல முறை கூறியிருக்கிறான். சூரா அல் பகரா two hundred and fifty eight.
அல்லாஹ் சூரியனை கிழக்கில் உதயமாக்குகிறான், நீ அதை மேற்கில் உதயமாக்கு. சூரா அல் முமினூன் எயிட்டி. அவன்தான் உயிர் கொடுப்பவன், மரணம் கொடுப்பவன். இரவு பகல் மாற்றங்கள் அவனுடைய கட்டுப்பாட்டில் உள்ளன. சூரா அல் இம்ரான் one hundred and fifty six. அல்லாஹ் உயிரும் மரணமும் தருகிறான் மற்றும் அவன் உங்கள் செயல்களை பார்க்கின்றவன். சூரா ஹஜ் செவன்டி த்ரீ. நீங்கள் அல்லாஹை விட்டு கூப்பிடுபவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு ஈயை கூட உருவாக்க முடியாது. ஈ ஒன்று அவர்கள் பொருளை எடுத்துவிட்டால் அதை மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியாது. தேடுபவர், தேடப்படுபவர் இருவரும் பலவீனமானவர்கள். இது உண்மையான யதார்த்தம். இறைவனின் கட்டளையின்றி எந்த உயிரும் திரும்ப முடியாது. அறிவியல் நல்லது. அதை துல்லியமாக பயன்படுத்தினால் அது நாம் அல்லாஹ்வின் அடையாளங்களை பார்க்க உதவுகிறது. ஆனால் அது அல்லாஹ்வைப் போல நடக்க முயற்சிக்கும்போது அது எல்லையை மீறுகிறது. அதனால் இப்போன்ற செய்திகள் வரும்போதெல்லாம் ஆழ்க மக்கள் மீண்டும் உயிரோடாக்கப்பட்டனர் போன்ற ஹெட்லைன்கள் அச்சமோடு அல்லாஹ்வின் வார்த்தைகளை நினைவில் கொள்வோம். அவன் கூறுவான், ஆகுக, அது உடனே ஆகிவிடும்.